Hello friends, praise the Lord. நம்ம வந்து நம் நண்பர் நண்பர்களுக்காக இல்லை மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது நாம் பெற்றுக்கொள்கிற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு வேதத்திலிருந்து பார்க்கலாம். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்துல நம்ம பார்க்குறோம். யோபு அவன் நண்பர்களுக்காய் ஜெபித்த போது கர்த்தர் அவன் வாழ்க்கையில் இருக்கும் சிறையிருப்பை திருப்பினார். ஸோ நாம் மற்றவர்களுக்காக, நாம் நண்பர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது நம் வாழ்க்கையிலேயே எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கும், வேதனை இருக்கும், போராட்டம் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில், வேதனையின் மத்தியில் நாம் நம் நண்பர்களுக்காய் மற்றவர்களுக்காய் ஜெபிக்கும் போது நம் வாழ்க்கையில் இருக்க சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி இரட்டிப்பான நன்மையை நமக்கு கொடுப்பாரு. ரெண்டாவது நன்மை என்ன அப்படின்னா, தானியேல் ரெண்டு பதினேழு பதினெட்டுல பார்க்குறோம். தானியேல் இப்போ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நண்பர்கள்ட்ட சொல்றோம், எனக்காக நீங்க வந்து கர்த்தரை ஜெபிச்சுக்கோங்க, ராஜா இப்படி ஒரு காரியத்தை கேட்டிருக்காருன்னு. அதே போல் தானியேல் ரெண்டாவது கடைசி அந்த ரெண்டாம் அதிகாரத்துல கடைசி வசனங்களை பார்த்தீங்கன்னா, தானியேல் ஒரு பெரிய பதவிக்கு உயர்த்தப்படுவார். அவர் உயர்த்தப்படும் போது அதே அதிகாரத்தை நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் பார்க்கிறோம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவும் என்ன பண்றாங்க, ஒரு உயர்ந்த பதவிக்கு உயர்த்தப்படுறாங்க. இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஜெபிக்கிறதை தவிர அந்த வேலைக்காக வேற எந்த பிரயாசமும் அவங்க எடுக்கிற எந்த காரியமும் பண்ணல. ஆனா அவங்க தானியேலுக்காய் சேர்ந்து தானியேலோடு ஜெபித்தது நிமித்தமாய் தானியேல் பெற்ற ஆசீர்வாதத்தை போலவே என்ன பண்றாங்கன்னா இவங்களும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. ஸோ நாம் மற்றவர்களுக்காய் ஜெபிக்கும் போது அந்த நம்ம நம்ம அறியாத, நாம் பிரயாசப்படாத ஆசீர்வாதங்களை என்ன பண்ணுவார்னா கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணி கொடுப்பார். God bless you.